நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கடேசன், Venkat Melodies. இன்று பொன்னகரம் என்ற படத்திலிருந்து சங்கர் கணேஷ் இசையில் ஐயா கேஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய ஒரு இனிமையான பாடல், அருமையான பாடல். இந்த பாடலுக்கேற்ற கரோக்கி மியூசிக் வரிகள் எனக்கு சரிவர கிடைக்கவில்லை. முயற்சித்து பார்த்தேன், கிடைக்கவில்லை. அதே சமயம் இந்த பாடலை பாடாமல் இருக்கவும் மனம் கேட்கவில்லை. ஆகையால் பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல், கரோக்கி இல்லாமல் சோலோவாக பாடியுள்ளேன், வித்தவுட் பேக்ரவுண்ட் மியூசிக். தயவுசெய்து நண்பர்களும் எனது ரசிகர்களும் இதை கேட்டு மகிழுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இருப்பவர்க்கு ஒரு வீடு, இல்லாதவர்க்கு பல வீடு. யார நம்பி யாரும் இல்லை, ஆண்டவன் துணையை நீ தேடு. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி. சேர்த்து வச்ச புண்ணியந்தா சந்ததியை காக்குமடி, சேர்த்து வச்ச புண்ணியந்தா சந்ததியை காக்குமடி. அந்த வகையில் இந்த நிலையில் எனக்கோர் காவல் ஏதடி. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி. ஆடொன்று வளர்ப்பார்கள் தன் வீட்டில், மிக அன்பாக மேய்ப்பார்கள் வயக்காட்டில். ஆடொன்று வளர்ப்பார்கள் தன் வீட்டில், மிக அன்பாக மேய்ப்பார்கள் வயக்காட்டில். உறவொன்று விருந்தென்று வரும்போது, உறவொன்று விருந்தென்று வரும்போது, இந்த வெள்ளாடு உணவாகும் அப்போது, இந்த வெள்ளாடு உணவாகும் அப்போது. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி.
தெரியாமல் அடிப்பார்கள் தெரிந்தவர்கள், உண்மை புரியாமல் வெறுப்பார்கள் நல்லவர்கள். தெரியாமல் அடிப்பார்கள் தெரிந்தவர்கள், உண்மை புரியாமல் வெறுப்பார்கள் நல்லவர்கள். சரியான நேரத்திலே தெய்வம் வரும், சரியான நேரத்திலே தெய்வம் வரும். எது சரி என்று உள்ளங்கள் தெளிந்துவிடும், எது சரி என்று உள்ளங்கள் தெளிந்துவிடும். வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடுமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி. சேர்த்து வச்ச புண்ணியந்தான் சந்ததியை காக்குமடி, சேர்த்து வச்ச புண்ணியந்தான் சந்ததியை காக்குமடி. அந்த வகையில் இந்த நிலையில் எனக்கோர் காவல் ஏதடி. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடுமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளைச் சேருமடி. நன்றி. பாடலை கேட்டதற்கு மிக்க நன்றி. Venkat Melodies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி. Thank you.